Welcome to மாஸ்டருக்கு. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 22/01/2025 ஆல் போர்டு நம்பர் தான் கொண்டு வந்திருக்கோம். 2025இல் நமக்கு இன்றைக்கி என்னம்மா நம்பர்கள், அதாவது 50-50யோட குழுக்கள் இன்றைக்கி இருக்குது. இந்த 50-50யோட குழுக்களில் இன்றைக்கி என்னம்மா நம்பர்கள் மேட்சாக இருக்கான அதிகபட்சமான வாய்ப்பாக இருக்கும் அப்படிங்கிறது தெளிவாக பார்க்க போகிறோம். கொஞ்சம் கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இன்றைக்கி ட்ரா நம்பர் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னா, இன்றைக்கி வந்து ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு 509 ரிசல்ட்டு. அதே மாதிரி ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் 760 தான் ட்ரையல் நம்பர் இல்லையா? அதே மாதிரி 509 வந்து நமக்கு இன்றைக்கி ரிசல்ட்டாக இருந்து ட்ரா நம்பர் வந்து 126. ஓல்டு ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு 116. இப்போ 1 2 3 3 6 நம்பர் மேட்ச் ஆகுது. அதுக்கு தகுந்த மாதிரி வைக்க முடியுமான்னு பாருங்கள். அதுலேருந்து ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் மேட்ச் ஆகிறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்பாகவும் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொடுக்குறோம். ஒரு சில நம்பர்கள் நம்ம கொடுக்குறது ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி கொடுக்குறோம். அதே மாதிரி போன மாதம் வந்து ஃபஸ்ட்டு அடிக்கப்பட்ட ரிசல்ட்டே வந்து 50-50யோட தான், சரிங்களா? அந்த 50-50யோட தான் வச்சு நம்ம மேட்ச் பண்ணி கொண்டு வரோம். 50-50யில் நமக்கு வந்து என்ன கொடுத்தாங்கன்னா 526, அதே மாதிரி வந்து 324, அதே மாதிரி வந்து 408, 427, சரிங்க. இது போன மாதத்தோட முடிஞ்சது. அடுத்தது 671, 675 இந்த மாதம் ஃபஸ்ட் அடித்தது. அதே மாதிரி 156, அதே மாதிரி 116, சரிங்களா? இப்போ நமக்கு பாருங்கள் 1 2 3 3 6ஆம் நம்பர் மேட்ச் ஆகிருக்கு. மேபி 1ஆம் நம்பர் 6ஆம் நம்பர் மறுபடியும் நமக்கு மேட்ச் ஆகிருக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. யாருக்காச்சும் 1ஆம் நம்பர் அல்லது 6ஆம் நம்பர் ஏதாவது வாய்ப்பு இருக்கான்னு பாருங்கள். 1 அல்லது 6 இந்த ரெண்டு நம்பருமே நமக்கு இன்றைக்கி ஆல் போர்டில் செமையாக மேட்ச் ஆகிற வாய்ப்பு இருக்குது. 1 அல்லது 6 ரெண்டு நம்பருமே நமக்கு ஆல் போர்டில் அழகாக மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. யாருக்காச்சும் கணக்கு வச்சுருக்கீங்கன்னு எடுத்துங்க. ஃபஸ்ட் இன்டிமேஷனே 1 6ங்கிற நம்பர் நம்ம சப்போர்ட்டிவ் நம்பராக இல்லை, ரொம்ப ஸ்ட்ராங்கான நம்பராகவும் கொடுக்குறோம். ஏன்னா அது பிரகாரம் தான் உங்களுக்கு ஆடிக்கிறாங்க. அதை வச்சு பார்க்கும்போது மேபி ஒரு வேளை நமக்கு அதே நம்பர் கொடுக்குறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம கொடுக்குறோம். உங்களுக்கு மேட்ச் ஆகுதுன்னா 1 அல்லது 6 இந்த ரெண்டு நம்பருமே நீங்கள் கண்டிப்பாக தாராளமாக எடுத்து யூஸ் பண்ணுறதா யூஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக அது மாதிரி ஆடுறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குங்கிறது உங்களுக்கு நான் கொடுக்கல, ட்ரா நம்பர் மூலியமாகவே நமக்கு சரி ரிசல்ட்டு மூலியமாக உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு. ட்ரா நம்பர் ரிசல்ட்டும் ட்ரையல் நம்பர் இதெல்லாமே என்ன சொல்லுதுன்னா மேபி இந்த மாதிரி வரக்கான வாய்ப்பு இருக்குங்கிறத சொல்லுது. இப்போ நான் சொல்லலை. அப்போ நமக்கு இதில் தெரிஞ்ச வரைக்குமே நீங்கள் கெஸ்ஸிங்க்கு இல்லாமலே நமக்கு ஒரு சில நம்பர்கள் நம்ம கண் முன்னாடியே தெரியுது பார்க்கும்போது எடுக்கிறதுக்கு. பட் அப்படி இருந்து நம்ம கோட்டை விடுறோம்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக இன்னும் எடுக்கணும் அப்படின்னு அர்த்தம், சரிங்களா? அதே தான் சொல்கிறேன், திரும்ப சொல்கிறேன். 1 6 அப்படிங்கிற ரெண்டு நம்பரில் ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுதாங்கிறது மெயினாக பார்த்துங்க. அதுக்கு அந்த மாதிரி வைங்க. அதே மாதிரி உங்களுக்கு ட்ரையல் நம்பர் 760, 509, 126 இது வந்து நமக்கு ட்ரா நம்பர். அதே மாதிரி ஆல்மோஸ்ட் நாளைக்கு பெண்டிங் நம்பர் பெண்டிங் சார்ட்டு வர ஈஸியான வரக்கு வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிறதையும் பார்ப்போம். A board, B board, C board. 1ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் 5, பி போர்டில் 2, சி போர்டில் 16 நாளாக இருக்குது. மேபி மறுபடியும் 1ஆம் நம்பருக்கான சாய்ஸுங்கிறது நமக்கு வரலாம். ஏன்னா 16 நாளாக இருக்கிறதுனால மறுபடியும் அதை வச்சு கூட ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி ஏதாவது நம்பர் வச்சுருந்தீங்கன்னா எடுத்துங்க. இப்போ நான் கொடுத்தங்கிறக்கா வைக்க வேண்டாம். அது மாதிரி ஏதாவது கணக்கு வச்சுருக்கீங்க நம்பர் வருதுன்னா கூட நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள், வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது, சரிங்களா?
அதே மாதிரி ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் 28, பி போர்டில் 4, சி போர்டில் 21. அதே மாதிரி மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போர்டில் 21, பி போர்டில் 8, சி போர்டில் 9. சரிங்களா? அதுவும் நமக்கு 3 போர்டு தான் கணக்கு வருது. சரிங்களா? அதே மாதிரி நாலு நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலு நம்பர் ஏ போர்டில் 2, பி போர்டில் 18, சி போர்டில் 2 தான். அதே மாதிரி 0 பொறுத்த வரைக்கும் 0 இன்றைக்கி வந்துருச்சு. ஏ போர்டில் 5, ஏ போர்டில் 0, சி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பி போர்டில் வந்து 1, சி போர்டில் வந்து 15 நாளாக இருக்குது. அதே மாதிரி ஆறாம் நம்பர் எடுத்தீங்கன்னா ஆறாம் நம்பர் ஏ போர்டில் 7, பி போர்டில் 5, சி போர்டில் 4. அதே மாதிரி உங்களுக்கு ஏழாம் நம்பர் எடுத்தீங்கன்னா ஏழாம் நம்பர் ஏ போர்டில் 3, பி போர்டில் 2, சி போர்டில் 10. சரிங்க, 10 நாளாக சி போர்டில் நிற்கிது. அதே மாதிரி எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் ஏ போர்டில் 1, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏ போர்டில் 12, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா 15, சி போர்டில் வந்து 7 நாளாக இருக்குது. அப்போ நமக்கு இது 3 போர்டும் பெண்டிங் நம்பராக இருக்குது. அதே மாதிரி இதில் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு 9 நம்பர் எடுத்திங்கன்னா 9 நம்பர் ஏ போர்டில் 4, பி போர்டில் 7, சி போர்டில் 0. அதே மாதிரி 0 எடுத்திங்கன்னா ஏ போர்டில் 17, பி போர்டில் 12, சி போர்டில் 0. இதுதான் நமக்கு பேசிக்காக வருது. இதை கால்குலேட் பண்ணி தான் நம்மளும் ஒரு சில நம்பர்கள் கொண்டு வரோம். உங்களுக்கு இதில் மேட்ச் ஆகுதுன்னா தாராளமாக எடுங்க. எனக்கும் ஒரு சில நம்பர்கள் இதில் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி நம்ம கொண்டு வரோம். சரிங்களா? இதில் வந்து நம்ம என்ன எதிர்பார்க்குறோன்னா ஒரு சில நம்பர்கள் நமக்கு டேரெக்டாகவும் அல்லது மறைமுகமாகவும் வின்னிங் வரக்கு வாய்ப்பு இருக்குது. இது என்ன மறைமுகமாக அப்படின்னா இதான் அந்த கணக்கு தான். 1 6ங்கிறது நமக்கு இது நம்ம நீங்கள் இதை பற்றி நீங்கள் பார்க்காம விட்டுட்டிங்கன்னா அது உங்களுக்கு தெரியாமலே போயிடும். சரிங்களா? ஏன்னா நீங்கள் இப்போ ட்ரா நம்பர் இந்த மாதிரி ஆடுறாங்க, இந்த மாதிரி ட்ரா நம்பர் ட்ரையல் நம்பர் வச்சு ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிறது நம்ம தெளிவாக பார்க்கணும். அப்போ நம்ம அதை பார்க்கும் பட்சத்தில் நமக்கு தெரிஞ்சிடும். ஒரு சில நம்பர்கள் நமக்கு ட்ரா நம்பர் பேஸ்டாகவும் நமக்கு வரக்கு வாய்ப்பு இருக்குது. ட்ரையல் நம்பர் பேஸ்டாகவும் ஒரு சில நம்பர்கள் வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ஓல்டு ரிசல்ட் பேஸாகவும் ஒரு சில நம்பர்கள் வாய்ப்பு இருக்குது. இந்த 3 நம்பருமே பேஸ் பண்ணாலே ஆல்மோஸ்ட் நீங்கள் வின்னிங் எடுக்கிறது உறுதி. ஏன்னு கேட்டிங்கன்னா நீங்கள் இந்த ட்ரா மட்டும் இல்லை, ஓரளவுக்கு நீங்கள் மேட்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா எல்லா ட்ராவும் trial number, draw number, old result இந்த 3 மட்டுமே பேசிக்காக வச்சு நிறைய நம்பர் அடிக்கிறாங்க. நம்ம கொஞ்சம் கவனமாக இருந்தால் தெரிஞ்சிருக்கும். சரிங்களா? அதே மாதிரி இந்த ட்ராவில் நமக்கு வரக்கூடிய நம்பர்னு எடுத்திங்கன்னா பவர் போர்டில் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக 3ஆம் நம்பர் 8ஆம் நம்பருக்கான வாய்ப்பு எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக, 6ஆம் நம்பர் 1ஆம் நம்பருக்கான வாய்ப்பு எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக, 7ஆம் நம்பர் 2ஆம் நம்பர் 7ஆம் நம்பருக்கான வாய்ப்பு எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக, 5ஆம் நம்பர் 0க்கான வாய்ப்புகள். இதுதான் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக நாளைக்கு வர வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. ஏன்னா 50-50 பொறுத்த வரைக்கும் நீ போன வாரமே வந்து 116 அப்படின்னு ஆடிட்டாங்க. இப்போ அந்த 116ன்னு ஆடினாங்கன்னா அதை பேசிக்காக வச்சு 1ஆம் நம்பர் ஆடுறதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கலாம். அதே மாதிரி 6ஆம் நம்பர் ஆடுறதுக்கான வாய்ப்புகள்ங்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் இருக்கலாம் அப்படிங்கிறது நம்ம கணக்காக வருது. அது மாதிரி ஏதாவது நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா எடுத்துங்க. எனக்கு அப்படி தான் வருது. ஏன்னா போன வாரமும் நம்ம அந்த மாதிரி தான் சொன்னோம், அதே மாதிரி ஆடிட்டாங்க. அது மாதிரி இந்த draw number base draw number என்ன இருக்குது உங்களுக்கு தெரியும், 126ன்னு இருக்குது. அப்போ 126னா 1 இருக்குது, 2 இருக்குது, 6 இருக்குது. அப்போ அதையும் கணக்கு வச்சுக்கணும். அதே மாதிரி இந்த ட்ரா நம்பர் ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் 7 இருக்குது, 6 இருக்குது, 0 இருக்குது. அப்போ 760. அப்போ அதுலேயும் வந்து நமக்கு என்ன இருக்குது, ஒரு 7ஆம் நம்பருடைய பவர் 2ஆம் நம்பர் இருக்குது, அதே மாதிரி 6ஆம் நம்பர் இருக்குது, 1ஆம் நம்பர் இருக்குது. அப்படி கணக்கு வச்சுக்கணும். அப்படி தான் நம்ம சொல்கிறோம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 126, 116 எப்படி பார்த்தாலும் நமக்கு ஆல்மோஸ்ட்டு இதுக்குள்ளேயே வர வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. உங்களுக்கு மேட்ச் ஆகுதுன்னு எடுத்துங்க. சரிங்களா? அதே மாதிரி நமக்கு இன்றைக்கி பவர் போர்டு நம்பரில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 362, 625, 253, 325. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 563, 536, 263, 235, 563, 817, 170, 708, 817. சரிங்களா? இந்த மாதிரி தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஓரளவுக்கு நமக்கு ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக தான் கொடுத்துருக்கேன் இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும். ஏன்னா இது 50-50 50-50 பொறுத்த வரைக்கும் நமக்கு பாதிக்கு பாதி சான்ஸ் கண்டிப்பாக இருக்கும். அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் கணக்கில் மேட்ச் ஆகும் பட்சத்தில் நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். அதே மாதிரி எனக்கு வந்து அதிகமாக வந்த நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு சில நம்பர்கள் நமக்கு ஏ போர்டு பேஸ்டாகவும் அதே மாதிரி பி போர்டு பேஸ்டாகவும் சி போர்டு பேஸ்டாகவும் கிடச்சிருக்கு. பட் அது என்ன நம்பருங்கிறது நம்ம தெளிவாக சொல்லிடுறோம். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வைங்க. ஏன்னா இப்போ ஒரு சில நம்பர் வைக்கிறீங்க அப்படின்னா ஏபிபிசிஎஸ்சியில் வச்சு ஏதோ ஒரு நம்பர் ரெண்டு நம்பராக நீங்கள் வின்னிங் எடுக்கலாம் அப்படின்னா கண்டிப்பாக ஏபிபிசிஎஸ்சி பிரித்து வச்சு பாருங்கள். கண்டிப்பாக அது நமக்கு மேட்ச் ஆயிரும். அது இந்த ட்ராவில் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி ஏன்னா ஒரு ரெண்டு வின்னிங் நம்பரை சுற்றி தான் நம்ம இப்படி கொண்டு வந்துட்டுருக்கோம். எப்படியாச்சும் ரெண்டு நம்பரை நம்ம உள்ளே கொண்டு வந்து உட்கார வச்சிடணும் அப்படிங்கிறது தான் என்னோடய நோக்கமாக இருக்குது. அதுக்கு தான் இவ்வளோ விஷயங்களை பார்த்துட்டு வந்துட்டுருக்கோம். கண்டிப்பாக அதை பேஸ் பண்ணி இந்த ரெண்டு நம்பரை உள்ளே உட்கார வச்சிருவோம் அப்படிங்கிற நம்பிக்கை தான். சரிங்களா? ட்ரை பண்ணுங்கள். அதே மாதிரி ஏபிபிசிஎஸ்சின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 36 62 25 53 36 25 56 63 53 36 26 63 23 65 53 58 35 35. இதுதான் நமக்கு பேசிக்காக வருது. இதை கால்குலேட் பண்ணி தான் நம்மளும் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருதுன்னு எதிர்பார்க்குறோம். அது மாதிரி ஏதாவது நம்பர் வச்சுருக்கீங்க கணக்கு வருதுன்னு எடுத்துங்க. எனக்கு அதுதான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதே மாதிரி இன்றைக்கி நமக்கு கொண்டு வர நமக்கு இன்றைக்கி கொண்டு வந்திருக்க நம்பர்னு பார்த்தீங்கன்னா ஒரு சில நம்பர்கள் என்னென்னா நம்ம வந்து நேற்று அடித்த நம்பர் என்னங்க அடிச்சாங்க அப்படின்னா 5 0 9. சரிங்களா? இப்போ நம்ம 5 0 9லேருந்து நமக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ மூணாம் நம்பர் எடுத்திங்கன்னா மூணாம் நம்பர் நமக்கு 21 10, நீங்கள் 10னே வச்சுக்கலாம். நாளையோட ஒரு நம்பர் சேர்ந்து வரும் 10 நாளாச்சு. அப்போ நமக்கு அதை கணக்கு பண்ணி பார்க்கும்போது ரெண்டு போர்டு பெண்டிங் அப்படின்னு எடுத்தால் மூணாம் நம்பருக்கான சாய்ஸ். அதே மாதிரி ரெண்டு போர்டு பெண்டிங்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 28 21 ரெண்டு நம்பருக்கான சாய்ஸ் ரெண்டாம் நம்பர். சரிங்களா? அடுத்தபடியாக நம்ம வந்து ரெண்டாம் நம்பருக்கான சாய்ஸ்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ரெண்டு நம்பருக்கான சாய்ஸ்னால் எட்டாம் நம்பர் 12 15ங்கிற ரெண்டு நம்பருக்கான சாய்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி தான் 0 நமக்கு இன்றைக்கி ஒரு போர்டு வந்துருச்சு, 12 நாளாக இருந்தது. அதனால் நமக்கு அது ஒரு போர்டு தான் நமக்கு பெண்டிங், ரெண்டு போர்டு கிடையாது. அப்போ அதை வச்சு பார்க்கும்போது நமக்கு என்ன வருத்து உணுது அப்படின்னா எனக்கு ஒரு சில நம்பர்கள் இதில் வந்து மூணாம் நம்பருக்கான வாய்ப்பு 5க்கு 3 இப்படி வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி 0க்கு 3, 9க்கு 3, இது 9க்கு 3ங்கிறதும் எக்ஸாக்டாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் தான். ஏன்னா அதுவும் பெண்டிங் நம்பரில் தான் இருக்குது. அது சி போர்டில் நாளோட 9 10 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அப்போ அதையும் எதிர்பார்க்கலாம். 3 9க்கு 3ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்கான நம்பர். 9க்கு 3ங்கிறது சொல்லவே வேணாம், ரொம்ப ஸ்ட்ராங். அதே மாதிரி 9க்கு 5ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்கான நம்பர். ஏன்னா 9க்கு 0 எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக வருதோ அதே மாதிரி 0வும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துடும். சரிங்களா? அஞ்சாம் நம்பர் எந்த அளவுக்கு 0 எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக வருதோ அதே அளவுக்கு அஞ்சாம் நம்பரும் நமக்கு அங்கே வரும். ஏன்னா நீங்கள் நல்லா கவனமாக பார்த்தீங்கன்னா 9ஆம் நம்பர் வரப்பின்னா நமக்கு 0 அதிகமாக கிடைக்கும். அதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது அதே மாதிரியான மேபி மறுபடியும் நமக்கு இந்த ஒன்பதாம் நம்பருக்கு அஞ்சாம் நம்பர் கிடைக்கலாங்கிறத என்னுடைய கணக்கு. ஏன்னா இன்றைக்கி அது போக அது ஒரு கிட்டத்தட்ட ஒரு 16 நாளாக பெண்டிங்கில் இருக்குது, 15 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அதையும் நம்ம கணக்கு வச்சு தான் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இன்னும் ஒரு சில நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நமக்கு ஆறாம் நம்பர், ஆமாம் ஆறாம் நம்பர் 5க்கு 6, 0க்கு 6, 9க்கு 6. அதே மாதிரி உங்களுக்கு ரெண்டாம் நம்பர் எடுத்திங்கன்னா ரெண்டாம் நம்பர் 5க்கு 2, 0க்கு 2, 9க்கு 2. அப்போ 9க்கு 2 ரொம்ப ஸ்ட்ராங்காக சூட்டபிள் ஆகும் இல்லையா? அந்த மாதிரி மேட்ச் ஆகிற வாய்ப்பு இருக்குது. அதை கணக்கு பண்ணி தான் கொடுக்குறோம். அதே மாதிரி அஞ்சாம் நம்பர் 5க்கு 5, 0க்கு 5, 9க்கு 5. 9 தான் அஞ்சாம் நம்பர் தான் கொடுத்து சொன்னால இந்த மாதிரி மேட்ச் ஆகிற வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம கொடுக்குறோம். இதில் ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுது கணக்கு வருதுன்னா தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள்.